ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் மொபைலில் Android UI 6.1 version use பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்க. இது நிறைய இடங்களில் இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னா, நம்ம நார்மலாக வேற ஒரு மொழியில் நமக்கு மொபைலில் மெசேஜ் வந்திருக்கு, இல்லை வேற ஒரு மொழியில் ஒரு ஆர்டிகல் இல்லை ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அது நமக்கு புரியல, இல்லை நம்மளுடைய தாய்மொழியில் மாற்றணும் அப்படின்னா இந்த மிடில் பட்டன் இருக்குல்ல, அந்த மிடில் பட்டன் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். இந்த டிரான்ஸ்லேட் அப்படின்ற ஆப்ஷன் ஒரு பட்டன் இருக்குல்ல, இந்த டிரான்ஸ்லேட் பட்டன் நான் கிளிக் பண்ண உடனே என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. இப்போ ஸ்க்ரீனில் இருக்கிறது எல்லாமே என்னோட மொழி தமிழில் வந்து மாறிடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல. ஸோ இப்போ நான் தமிழில் செட் பண்ணி வச்சிருக்கிறதுனால தமிழில் வந்திருக்கு. இப்போ நமக்கு வேற ஒரு லாங்குவேஜில், இப்போ எக்ஸாம்பிள் உங்களுடைய மதர் டங் மலையாளம் இல்லை கன்னடா அப்படின்னா அதில் கூட நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த மிடில் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இந்த டிரான்ஸ்லேட் பட்டனை கிளிக் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா டிடெக்டட் டு தமிழ் அப்படின்றது இருக்குது. ஸோ தமிழ் அப்படின்றத வந்து எனக்கு இப்போ மலையாளத்தில் வேணும் அப்படின்னா கூட மலையாளம் நான் செலக்ட் பண்ணி விட்டுக்கிட்டு பேக்கில் வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே மலையாளத்தில் மாறிடும். பார்த்தீங்களா? இப்போ நம்ம வேற ஒன்று கூட செட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து எனக்கு மலையாளத்தில் வரணும் அப்படின்னா மிடில் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு டிரான்ஸ்லேட் பட்டனை கிளிக் பண்ணோன்னா நம்ம என்ன லாங்குவேஜ் கொடுத்து வச்சிருக்கிறோமோ அந்த லாங்குவேஜில் நம்ம செட் பண்ணி வச்சிருக்கிறது எல்லாமே ஸ்க்ரீனில் தெரியுறது எல்லாமே நம்முடைய அந்த மதர் டங்கில் மாறிடும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன் இது. இப்போ பாருங்க, நான் வந்து ஸ்க்ரீனில் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் ஒரு ஆர்டிகல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஒன்றுமே அது தெரியல அப்படின்னா கூட இந்த மிடில் பட்டனை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு அந்த டிரான்ஸ்லேட் பட்டன் நம்ம கொடுத்துட்டா போதும், எல்லாமே டோட்டலி நம்ம மதர் டங்கில் மாறிடும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன், ஒரு ட்ரிக்கு கூட. ஸோ நீங்கள் One UI 6.1 நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அந்த ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அதை எனபிள் பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன் இது. இந்த தகவல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா டெஃபினட்டாக அந்த வீடியோ உங்கள்கிட்ட வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. பாய்.